நீங்கள் உலகிற்கு ஒளி, நீங்கள் உலகிற்கு உப்பு. You are, each one of you is called to be the light and salt of the world, says Jesus. இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் இந்த ஐந்தாவது பொதுக்கால ஞாயிறில் அடியெடுத்து வைக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவருடைய ஆசிரையும் அருளையும் அவருடைய நிறைவையும் பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒளி என்றால் வாழ்வை குறிக்கிறது. அன்னை தெரேசா அவருடைய சகோதரிகள் ஒரு முறை வயதான ஒரு பெரியவரை சந்திக்க சென்றார்கள். அந்த அறை முழுவதும் இருட்டாக இருந்தது. அன்னை தெரேசா சொன்னார், கொஞ்சம் ஒளி ஏற்றுங்கள். ஒரு மெழுகு திருத்திய மெழுகு திரியை ஏற்றப் போனார்கள். உடனே அந்த பெரியவர் சொன்னார் கோபமாக, வேண்டாம், ஏற்றாதீர்கள். இன்றைக்கு நீங்கள் மெழுகுவர்த்தியை ஏற்றி விடுவீர்கள், நாளைக்கு யார் ஏற்றுவார்கள்? எனது வாழ்வு இருளடைந்து தான் இருக்கிறது, இப்படி தான் எனது வாழ்க்கை போகும் என்று அவர் ஆதங்கத்தோடு பொறுமை. அன்னை தெரேசா சொன்னார், நானோ அல்லது எனது சகோதரிகளோ தினமும் உமது அறைக்கு வந்து ஒளியேற்றுவோம் என்று சொன்னார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் ஒளியாகவும் உப்பாகவும் இருக்க அழைக்கப்படுகிறேன். ஒளி தன்னை மறைத்து மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது. ஒளி வாழ்வை கொடுக்கிறது. இயேசு எனது உள்ளத்தில் வந்தபொழுது அவர் ஒளியை எனது உள்ளத்திலே இருத்தி நான் மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கும் சூரியனாக, கலங்கரை விளக்கமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். உப்பு தனது உணர்வை அது இழக்கிற பொழுது அது உணவுக்கு சுவையாகிறது. அது தனது உணர்வை இழக்கிற பொழுது மற்றவர்களுக்கு மற்றவர்களுடைய வாழ்விலே சுவை ஏற்றுகிறது. மிகச்சிறந்த உதாரணம் சுதந்திர தினத்திற்காக போராடிய லட்சோப லட்ச தியாகிகள் ஏராள ஏராளமான தங்களது உணர்வை கொன்று மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு உரம் ஏற்றினார்கள் என்றால் அது மிகையாகாது. எத்தனையோ பேர் நமது வாழ்வில் ஒளியாகவும் உப்பாகவும் இருந்திருக்கிறார்கள். ஒருவர் இறக்கிற பொழுது, அவரை பற்றி பேசுகிற பொழுது, அந்த மனிதர் எனது வாழ்வில் ஒளியேற்றியவர், அந்த மனிதருடைய தாராள குணம் எனது வாழ்வில் உரமேற்றியது என்று எத்தனையோ பேர் நம்மில் சொல்லுவார்கள், சொல்லியிருப்பார்கள், இன்றும் சொல்லுகிறார்கள். எனவே இந்த நாளை கொண்டாடுகிற பொழுது தாயாம் திருச்சபை எனக்கு கொடுக்கிற ஒரு அறைகூவல், அன்பு மகனே மகளே, ஒளியை வாங்கிய நீ, உப்பை வாங்கிய நீ மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்க வேண்டாமா? மற்றவர்களுக்கு உப்பாக இருக்க வேண்டாமா? நான் அடிக்கடி கூறுகிற உதாரணம் இதுதான். எப்படி சந்திரன் சூரியனிடமிருந்து அந்த ஒளியை வாங்கி கிரகித்து இருளில் லட்சோப லட்ச மக்களுக்கு ஒளியை கொடுக்கிறதோ, அவ்வாறே ஆண்டவரிடமிருந்து வாங்கிய ஒளியை, அவர் கொடுத்த உப்பை உள்வாங்கிய நாமும் மற்றவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றுபவர்களாக, ஒளி என்றால் வாழ்க்கை, வாழ்க்கை கொடுப்பவர்களாக, மற்றவர்களை வாழ்வில் இனிமை சேர்க்கிற உப்பாக இருக்க இந்த திருப்பலியிலே தொடர்ந்து வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.